மக்களுடைய பிழையை திருத்துவது, அவங்களுடைய தவறை திருத்துவது, இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கைடன்ஸ் இதில் இருக்குது. ஸோ வந்து மக்களுடைய பிழையை திருத்துவது வந்து ஒரு நன்மைக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதை எப்படி திருத்தணுன்ற ஒரு நாலேஜ் வந்து செய்யக்கூடியவருக்கு இருக்கணும். அந்த முதிர்ச்சி, வயது முதிர்ச்சி அவருக்கு இருக்கணும். அந்த கல்வி இருக்கணும், கையாளக்கூடிய விதம் இருக்கணும், எதை எப்படி கையாளணுன்ற ஹிக்மத் இருக்கணும். தீமையை பிழையை கண்டிக்கிறேன், பிழையை மாத்துறேன்னு சொல்லிட்டு அதை விட பெரிய பிழைக்கு வந்து வித்திட்டவராக ஆகிடக்கூடாது. அவர் நான் ஒரு இதை கண்டிக்கிறேன், பிழை நடக்கிறத கண்டிக்கிறேன்னா அதை விட மிகப்பெரிய ஒரு பிழை நடக்கிறதுக்கு காரணமாக ஆகிடக்கூடாது. அப்போ இது ஒரு விசாலமான பகுதி. இதை வந்து எடுத்தோம் கவுத்தோம் செய்யறதுலாம் வந்து பாவத்தை தான் பெற்றுத்தரும். அப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்றால், நம்ம வந்து மற்றவங்களுடைய பிழையை திருத்தோம் அப்படின்னும் போது அவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும், அதிக அதிகமாக தன்னுடைய பிழையை, தன்னுடைய நப்சை பார்க்கக்கூடியவராக இருக்கணும். தன்னுடைய பிழைக்கு வந்து அவர் அதிகமாக முன்னுரிமை கொடுக்கக்கூடியவராக இருக்கணும், அதை திருத்தத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவராக இருக்கணும். அதன் பிறகு அவர் வந்து மற்றவர்களுடைய பிழையை திருத்தும் போது இது வந்து மக்களுக்கு கற்பித்தல், தீனை கற்பித்தல்ல ஒரு பகுதியாகவும் என்ன இருக்குது, அவங்க செய்யக்கூடிய பிழைகளை திருத்துவது அழகிய முறை, இதுவும் மார்க்கத்தை கற்பிப்பதில் ஒரு பகுதியாக இருக்குது. இதனால் நிறைய நன்மைகள் வந்து அவருக்கு கிடைக்குது செய்யக்கூடியவருக்கு. இது நபிமார்கள் மற்றும் தூதர்கள், தாயிக்கள் மற்றும் கல்வியாளர்களுடைய பங்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுடைய பங்கும் இதில் இருக்குது. தவறுகளை திருத்துவதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெவ்வேறு முறைகளை கையாண்டிருக்காங்க. அதுகளெல்லாம் ஒருத்தர் நல்லா தெரிந்தவராக இவர் இருக்க வேண்டும். தவறுகளை கையாள்வதும் திருத்துவதும் மார்க்கத்தில் ஒரு நேர்மையுடைய ஒரு பகுதியாகும். நசிஹா என்று சொல்லுவாங்க, நேர்மையுடைய ஒரு பகுதி. இது அனைத்து முஸ்லிம்களுக்கும் கடமையானது. இதற்கும் நல்லதை கட்டளையிடுவது, தீமையை தடுப்பது, அதாவது நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது என்பதும் ஒரு கடமை. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கும், அதாவது பிழைகளை திருத்துவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் பாரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்கர்னு சொல்லக்கூடிய தீமையை தடுப்பது, தவறை திருத்துவது வந்து ஒரு விசாலமான பகுதி, தீமையை தடுப்பதை விட, முன்கரை விட. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது அறிஞர்கள் மட்டுமல்ல, தாயிக்கள், ஒவ்வொரு மனிதர்களுடைய பொறுப்பாகும். மேலும் வந்து குழந்தைகளை அவங்களுடைய பிழையை திருத்துவது, உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் போன்றோருக்கு அறிவுரை வழங்குவது, திருத்துவது வந்து அன்றாடம் நம்ம செய்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு செயலாக இருக்கும். சரி, எனவே பயனளிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற நாம் அனைவரும் அல்லாஹ் வந்து இதை சரியான கையாளுவதற்கு அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு அதிகமாக தேவை. ஸோ தவறுகளை கையாளும் போது நாம் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவாதத்தை தொடங்குவதற்கு முன்னாடி மற்றவர்களின் தவறுகளை கையாள்வதற்கும் திருத்துவதற்கும் முன்னும் பின்னும் நாம் மனதில் கொள்ள வேண்டிய சில சிக்கல்களையும் பரிசீலனைகளையும் கவனிக்கணும். அதாவது முதலாவது இஹ்லாஸா செய்யணும். அந்த நபருக்கு ஒரு நலவை நாடணும் அப்படின்னு சொல்லி அல்லாவுக்காக அந்த ஒரு அமலை செய்ய வேண்டும், பிறருடைய தவறை திருத்துவது. மாறாக நம்ம அவர் மேலே நமக்கு இருக்கிற காழ்ப்புணர்ச்சியை காட்டுறது, மக்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது, பார்த்தீங்களா அவரோட நான் நாலேஜாக இருக்கிறேன், அவரோட வந்து நான் தரம் உயர்ந்தவன் என்பதை காட்டுவதற்கு, மக்களை மட்டுப்படுத்துவதற்கு, இந்த மாரி நியத்தெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நியத்தை பொறுத்து தான் கூலியே. ஒருத்தருடைய மேன்மையை காட்டுறது, அதுக்காகலாம் மற்றவங்களை தட்டக்கூடாது. இஹ்லாஸாக அல்லாவுக்காக செய்ய வேண்டும். இதுதான் முதல் முக்கியமான பாயிண்ட். அடுத்தது, தவறு செய்வது மனித இயல்பு என்பது அதையும் புரிந்து கொள்ளணும். ஆதமுடைய மகன் தவறு செய்யக்கூடியவனாக இருக்கிறான், பிழை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். சிறந்தவர்கள் யாருன்னா மனம் திருந்தி தௌபா கேட்பவர்கள். திர்மிதியில கூட இந்த ஹதீஸ் நம்ம படிச்சிருப்போம் பல முறை. ஸோ இந்த உண்மையை தெளிவாக மனதில் வைத்திருக்க வேண்டும். விஷயங்களை அதன் அவர்களுடைய சரியான கண்ணோட்டத்தில் வைக்கும் திருத்துவதற்கு. அதேமாரி எந்த அளவுக்கு ஒரு தவறுகளை திருத்தத்துல விதங்கள் இருக்கு. அதுக்கு வந்து எந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த இடத்துல கம்மியாக முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது. அக்கீதா சம்பந்தமான விஷயங்களில் ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா அதை வந்து திருத்துவதற்கு வந்து நம்ம பாரிய ஒரு முயற்சி எடுக்க வேண்டும், அதிக முயற்சி எடுக்க வேண்டும். அது அல்லாத மற்ற விஷயங்களுக்கு நம்மளுடைய முயற்சிகளை அதற்கு தக்கவாறு நாம் எடுக்க வேண்டும். அது கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் அண்ட் ப்ரையாரிட்டி லெவல். அடுத்தது அடுத்த பாயிண்ட்டு, சிலருடைய அட்வைஸ் அறிவுரைகள் மற்றவர்களை விட எளிதில் ஏற்றுக்கொள்ளப்படலாம். இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்ணுறதை விட அவருடைய சொந்தக்காரரே அட்வைஸ் பண்ணுறது வந்து ஒரு சிறந்ததாக இருக்கும். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும் மற்றவங்களை விட. ஒரு ஆசிரியர் தனது மாணவருக்கு அட்வைஸ் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும் மற்றவர்களை விட. ஒரு அரசாங்க அதிகாரி வந்து அவர் சம்மந்தப்பட்ட துறையை சம்மந்தப்பட்ட ஒருத்தர் பிழை விடுறாருன்னா அதை திருத்துறது வந்து அதுக்கும் மற்ற மனிதர் திருத்துவதற்கும் வித்தியாசம் இருக்குது. மூத்தவர்களை போல் இல்லை இளையவர்கள், உறவினர்கள் அந்நியனை போல் கிடையாது, அதிகாரம் உள்ளவன் அதிகாரம் இல்லாதவனை போல் இல்லை. இதெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த வேறுபாடுகளை புரிந்திருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்க கண்டிக்கிறாங்க அல்லது திருத்தம் செய்கிறாங்கன்னா அந்த திருத்தம் ஒரு பெரிய தீமைக்கு வழிவகுக்கக்கூடாது. அதையும் அவர் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால கண்டிக்கப்படுபவருடைய நிலையும் தவறு செய்தவருடைய மரியாதையும் மிகவும் முக்கியமானது. கண்டனம் எவ்வளவு வலுவாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதிலும், எவ்வளவு கடுமையானது அல்லது மென்மையான தோணியில் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதிலும் ஒருத்தர் வந்து ரொம்ப முனைப்போடு இருக்க வேண்டும். முதலாவதாக, அல்லாஹ் யாருக்கு அந்தஸ்தையோ அதிகாரத்தையோ வழங்கியிருக்கிறானோ அவர் அதை நல்லதை கட்டளையிடுறதுக்கும் தீமையை தடுக்கவும் மக்களுக்கு கற்பிக்கவும் பயன்படுத்த வேண்டும். அவர் ஒரு பெரிய பொறுப்பு, அது ஒரு பெரிய பொறுப்பு என்பதை அவர் புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் மக்கள் மற்றவர்களை விட அவரிடமிருந்து அதிகமாக ஏற்றுக்கொள்வார்கள்.
அதால அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, நல்லதை கட்டளையிடுறதுக்கும் தீமையை தடுக்கவும் முயற்சி செய்கிறவர் வந்து சூழ்நிலைகளை தவறாக கணித்து விட்டு உண்மையில் இருப்பதை விட உயர்ந்த நிலையில் தன்னை வைத்து கொண்டு தன்னிடம் இல்லாத குணங்கள் இருப்பது போல் நடந்து கொள்ளக்கூடாது. அறியாமையில தவறு செய்யறவனுக்கும் அறிந்து கல்வியோடு தவறு செய்யறவனுக்கும் இடையே உள்ள வேறுபாடை அவர் காணக்கூடியவராக இருக்க வேண்டும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அட்வைஸ் பண்றது இல்லை, விஷயம் மாறும். அறிவில்லாதவனுக்கு போதிக்க வேண்டும், சந்தேகம் உள்ளவனுக்கு அவருடைய விஷயங்களை விளக்கி கொடுக்க வேண்டும். கவனக்குறைவா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நினைவூட்டணும். சில நேரங்களில் திரும்பி திரும்பி நினைவூட்ட வேண்டியதும் வரும். சில பேர் தொடர்ச்சியாக பாவத்தில் இருப்பாங்க. இப்போ திருப்பி திருப்பி நினைவூட்டுதல் தான் அது பயனளிக்கும். வேண்டுமென்றே ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா அவர் எச்சரிக்கப்பட வேண்டும். ஒரு விஷயத்தை பற்றி அறிந்தவனையும் அறியாதவனையும் ஒரே மாதிரியாக நம்ம கண்டிக்கக்கூடாது, நடத்தக்கூடாது. இப்படி செய்வது சரி கிடையாது. தெரியாத ஒரு விஷயம் தெரியாத ஒருத்தர்கிட்ட கடுமையாக நடந்து கொள்வது, அவரை தள்ளி வைப்பது, உங்களுடைய ஆலோசனை அவர் கேட்க மாட்டார், மறுத்துவார். இப்படி நீங்கள் கடுமையாக செஞ்சீங்கன்னா அவருக்கு ஞானத்தோடு மென்மையோட கற்பிக்க வேண்டும். ஏன்னா அவர் அறியாமையின் காரணமாக தான் இந்த தவறு செய்கிறார் என்பதையே அவர் உணர மாட்டார். அதே மாதிரி ஒரு பிரச்சனைனா அதை கரெக்டாக புரிஞ்சு கொள்றதுக்கு தேவையான முயற்சிகளை இந்த ஆலோசகர், இந்த சீர்திருத்தவாதி வந்து மேற்கொள்ள வேண்டும். எல்லா முயற்சியும் மேற்கொண்டு விட்டு தான் அந்த பிரச்சனையை பற்றி அவர் ஒரு தீர்ப்பு கூற வேண்டும், அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதேமாரி தவறு செய்கிறவங்களை திருத்தும் போது நியாயமாக செய்யணும், பாரபட்சம் இருக்கக்கூடாது. சரிங்களா? சில சமயங்களில் உறவினர் அல்லது நண்பர் வந்து தவறு செஞ்சார்னா பலரும் என்ன செய்கிறாங்க, ஒரு நபர் தனக்கு தெரியாத ஒரு நபரை போல அவர் கண்டிப்பதில்லை. கரெக்டாக பார்க்குறோமா? தனக்கு வேண்டப்பட்டவங்க என்றால் அவர் அந்த அளவுக்கு கண்டிக்க மாட்டார், விட்டுடுவார் அந்த தவறு. ஆனால் தனக்கு தெரியாத ஒருத்தர்னா டோட்டலாக அவரை சமாதி கட்டிடுறது, அப்படியே டோட்டலாக அவர் கதையை முடிச்சிடுறது கண்டிக்கிறேன்ற பேரில். இது தவறு, இது நீதமான போக்கு கிடையாது. அதனால ஒருவர் தனது நடவடிக்கையில இஸ்லாமுக்கு மாறான பாரபட்சம் அல்லது பாகுபாடுகளை காணலாம். மேலும் ஒருவர் பார்வையற்றவராக கூட மாறக்கூடும். மற்றொரு நபரை கடுமையாக விமர்சிக்கும் போது தனது நண்பரின் தவறை அவர் கண்டுக்காம கூட விட்டுடுவார். இது ஒரு பிழை. அதே போல ஒரு தவறை நம்ம திருத்துறோம் போது அது பெரிய ஒரு, அதை விட பெரிய ஒரு தவறுக்கு வழிவகுக்கும் என்பது வந்து அதில் நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம இப்னு தைமியாவுடைய சம்பவம் பார்க்கலாம். மங்கோலிய தாத்தார்கள் அந்த பீரியட்ல அவங்க இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க அந்த சோல்ஜர்ஸ்லாம் குடிச்சிட்டு ஊந்து கிடந்தாங்க. அப்போ இமாம் இப்னு தைமியாட்ட கேட்குறாங்க, இதை நீங்கள் இந்த தீமையை தடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இமாம் இப்னு தைமியா சொல்கிறாங்க, இவன் குடிச்சிட்டு இருக்கும்போது கூட அமைதியாக இருந்துடுவாங்க, எப்போ அவங்க விழித்து இருக்கிறாங்களோ அப்போ தான் நிறைய தவறு செய்வாங்க, நிறைய இதை விட அதிகமான வந்து குழப்பங்களை மக்கள் மத்தியில் இவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இமாம் அவர்கள் அவர்களை கண்டிக்காமல் போய்விடுறாங்க. ஏன்னா இந்த தப்பை கண்டிக்க போய் அவனுங்க அதை விட பெருசு செய்வானுங்க.
நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு காயிதா, ஒரு அடிப்படை தான். ஒரு பெரிய தீமையை தடுக்க இஸ்லாம் இரண்டு தீமைகளில் குறைவானதை அனுமதிக்கிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சில நேரத்தில் ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவர் வந்து அமைதியாக இருக்கலாம். ஏன்னா ஏதாவது சொல்லுவது வந்து மிகவும் கடுமையான தவறுக்கு வழிவகுத்துரும் அதை விட. சரியா? அடுத்தது மனித இயல்புகளை புரிந்து கொள்வது. சில தவறுகள் இருக்குது, அது ஒருபோதும் முழுவதுமாக அழிக்க முடியாது இந்த தவறுகளை, பிழைகளை. ஏனென்றால் அல்லாஹ் அப்படிதான் மக்களை படைத்திருக்கிறான், அந்த இயல்புகளோடு தான் படைத்திருக்கிறான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இஸ்லாத்துடைய வரம்புகளை மீறும் தவறுகளுக்கும் பிழைகளுக்கும் அதே நேரத்தில் மற்றவர்களை மட்டுமே பாதிக்கும் தவறுகளுக்கும் இடையில் வேறுபாடை பிரித்து அறிய வேண்டும், அவர் காண வேண்டும். ஒருத்தர் தமக்கு ஒரு தீமை ஏற்பட்டு விட்டது என்றால் வந்து அவர் கோபம் கொள்கிறார் இல்லையா? ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு ஏதாச்சும் ஒரு இழிவு ஒருத்தவங்க ஏற்படுத்துறாங்க, தீங்கு ஏற்படுத்துறாங்க, அதற்காக அவர் கோபப்படாமல் இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட அந்த மார்க்கத்துக்காக ரோஷப்படுதல், கீரா என்று சொல்லுவாங்க, இது இல்லை என்று அர்த்தம். அவர் ரொம்ப பலவீனமா இருக்காரு என்ற அர்த்தம். அவரவர்கள் வயதுக்கு ஏற்ப அவங்களுடைய பிழையை நாம் திருத்துவதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் ஒரு தவறு செய்பவரை கண்டிப்பதற்கும் முதல் முறையா இப்பதான் அவர் அந்த தவறு செய்ய கண்டிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதே போல அடிக்கடி தவறு செய்பவருக்கும் அரிதாக செய்பவருக்கும் இடையே உள்ள வேறுபாடை அவர் கண்டுகொள்ள வேண்டும், அட்வைஸ் பண்றவர். அடுத்தது வெளிப்படையாக அப்பட்டமாக தவறு செய்பவருக்கும் தன் தவறுகளை மறைக்க முயல்பவருக்கும் இடையே வேறுபாடு காண வேண்டும். பிழைகள் பாவங்கள் வந்து எல்லாமே ஒரே தரத்துல உடையதில்லை, எல்லாத்துக்கும் தரங்கள் இருக்குது. கூடுமானவரைக்கும் தவறை அவருடைய வாயிலேருந்தே ஒப்புக்கொள்ள வைக்கக்கூடிய அந்த ஹிக்மத் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை பெருசா ப்ளூ அப் பண்ணி மக்களிடையே பிரகடனப்படுத்துவதை விட. அடுத்தது போதுமான டைம் கொடுக்கணும் தவறை திருத்துவதற்கு. ஒருத்தவர் வந்து நீண்ட காலமா ஒரு தவறு செஞ்சுட்டு இருக்கிறாரு, பிழை செஞ்சுட்டு இருக்கிறாரு, பாவம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு அதுக்கான டைம் கொடுக்கணும் அவர் திருந்ததுக்கு. இன்னைக்கு சொல்லி நாளைக்கு நீ திருந்தினோண்டான்னு எதிர்பார்க்கக்கூடாது. அடுத்தது தவறு செய்யக்கூடியவர் எதிரியாக பார்க்கக்கூடாது. சரிங்களா? மக்களுடைய உள்ளத்தை நாம் வெல்ல வேண்டும், அழகான ஹிக்மத்தான முறையில கையாண்டு. அவன் தவறு செய்யறான், அவன் எதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய விஷயத்துல நம்ம வக்கீலாகவும் பிறருடைய விஷயத்துல நீதிபதியாகவும் இருக்கிறாங்க நிறைய பேர் இன்னைக்கு. தவறு செய்பவரை திருத்துவது தான் நம்மளுடைய நோக்கமே தவிர அவருக்கு எதிராக பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்றது இல்லை. இத்தனை தவறு செஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இது பண்றது இல்லை, பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்றதை வந்து எண்ணிக்கட்டுறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க எவ்வளோ அழகா தவறுகளை கையாண்டு இருக்கிறாங்க. ஒரு கிராமத்து அரபி வராரு, பள்ளியோடைய ஒரு ஓரத்துல சிறுநீர் கழிக்கிறாரு, சஹாபாக்கள்லாம் கோபப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விடுங்கள், அவரை விடுங்கள்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்த உடனே அவருக்கு இது மஸ்ஜித் வந்து தொழும் இடம், இங்கே இப்படிலாம் செய்யக்கூடாது சொல்றாரு. சஹாபாக்களை ஒரு வாளி தண்ணி எடுத்து ஊற்ற சொல்றாரு. எவ்வளவு அழகா ரிஃப்கா இந்த தவறை கையாண்டாங்க பாருங்க. காரணம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் இவர் ஒரு கிராமத்து அரபி, இவர் அறியாமையில இருக்கிறாரு, இவருக்கு தெரியாத விஷயம்னு சொல்லி அழகா அதை கையாளுறாங்க, ஹாஷா கையாளாம.
அடுத்து தவறுகளுடைய விளைவை வந்து அவருக்கு சுட்டி காட்ட வேண்டும். இந்த தவறு செஞ்சால் என்னென்ன விளைவு இருக்குது, நரகத்தில் எவ்வளவு தண்டனைகள் இருக்குது சொல்லி காட்டணும். அல்லாவுக்காக தவறுகளை விட்டு விட்டு நன்மையின் பக்கம் மீண்டால் சொர்க்கத்தில் அவருடைய தரஜாக்கள் என்னென்ன கிடைக்கும், அதையும் ஒருத்தர் சொல்ல வேண்டும். அதே போல் கல்வியை தேடக்கூடிய ஒரு மாணவர் தனக்கு பரிச்சயமான கருத்துக்கள்லேருந்து மாறுபட்ட கருத்தை வைத்து ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதை கண்டிப்பதில் அவசரப்படக்கூடாது. ஏனென்றால் அவர் முதல்ல என்ன சொல்கிறார் என்பதை உறுதியாக அவர் கேட்க வேண்டும் கவனமாக. ஏனென்றால் அந்த கருத்து சரியான அறிவார்ந்த கருத்தாக கூட இருக்கும் சில டைமில். அடுத்து வந்து ஒரு மாற்றீட்டை அவங்களுக்கு வழங்க வேண்டும். அதாவது சில தாய்க்கள் வந்து நல்லதை ஏவாங்க, தீமையை தடுப்பாங்க. அப்படி முற்படும் போது மனிதர்களுடைய விஷயத்தில் மக்களுடைய தவறுகளை கண்டிக்கும் போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறைபாடு என்னன்னா, மாற்று வழியே சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் ஒரு பிழை தவறு செய்யறன்னா மாற்று வழியே ஒரு ஆல்டர்னேட்டிவே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. தவறை மட்டுமே சுட்டி காட்டிட்டு போவாங்க. இது ஹராம், இது தவறுன்னு சொல்லி பட்டம் கொடுக்கறதுல தான் அவங்க ரெடியாக இருப்பாங்களே தவிர ஒரு மாற்று வழி கொடுத்தா அவன் சீக்கிரமாக அந்த தவறுலேருந்து சரி செஞ்சுக்குவான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜினா தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் திருமணம் அனுமதிக்கப்பட்டது, அதுக்கு ஆர்வம் ஊட்டணும். மேலும் ரிபா வட்டி தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அல்லாஹ் வந்து பிஸ்னஸை ஹலால் ஆக்கிக்கிறான் அப்படின்றது அவர் ஆர்வம் ஊட்டணும். பன்றி இறைச்சி அதெல்லாம் ஹராம் அப்படின்னு சொல்லும்போது, கோரைப்பற்களுடைய விலங்குகளுடைய இது இந்த விஷயங்கள் ஹராம் அப்படின்னு சொல்லும்போது அதே நேரத்தில் அல்லாஹ் எத்தனை உயிரினங்களுடைய மாமிசத்தை ஹலால் ஆக்கிக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டும். அடுத்தது கஃபாரா, தவறு செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கான கஃபாராவை பற்றி அவங்களுக்கு நினைவூட்ட வேண்டும். பரிகாரம் சொல்லுவாங்க, குற்ற பரிகாரம் சொல்லி. எல்லா நேரங்களிலும் தவறு செய்யக்கூடியவரை அடையாளப்படுத்தணும் பொது வேலையில அப்படின்னு என்ற அவசியம் இல்லை. எப்போ தேவையோ அதுக்கேற்பத்தான் வந்து வெளிப்படுத்துதல் வேண்டும். சில நேரங்களில் மறைமுகமான அணுகுமுறை வந்து நேரடி மோதலை விட சிறந்ததாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு நபருடைய தவறை வந்து மற்றவர்களுக்கு முன்னால் மறைக்க வேண்டும், உடனே வெளிப்படுத்தக்கூடாது. ஒரு முறை ஒரு நபித்தோழர் வந்து என் தந்தையின் பேரால் அப்படின்னு சத்தியம் செய்ய முற்படும் போது உடனே என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உடனே அதை தடுத்தாங்க, நிறுத்துங்கள், அல்லாஹ் அல்லாத மற்றவர்கள் மீதும் சத்தியம் செய்து ஷிர்க் என்ற குற்றத்துக்கு உள்ளாகி விடாதீர்கள் என்று சொல்றாங்க. இதை இமாம் அஹ்மத் அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களுக்கு வேகம் காட்டியிருக்கிறாங்க, சில விஷயங்களுக்கு பொறுத்திருந்து பதில் கூறியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஹிக்மத்தை தெரிந்தவராக அவர் இருக்க வேண்டும். பெரும்பாலும் நபிகளாருடைய கோபம் எல்லாம் எதை பொறுத்து பார்த்தீங்கன்னா, மார்க்கத்துடைய புனிதம் யாராலாவது சீர்குலைக்கப்படும் போது, இல்லை அக்கீதாவுடைய விஷயத்தில் ஒருத்தவங்க தவறு செய்யும்போது உடனே அதுக்கு கோபப்படக்கூடியவங்களாகவும் உடனே அதுக்கு தீர்த்து வைக்கிறதுக்கு முனைப்போடு இருக்கக்கூடியவராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க. பெரும்பாலும் தனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு விஷயத்துல, தன்னை பற்றி மற்றவர்கள் புறம் பேசக்கூடிய விஷயத்துல அவங்க பழி வாங்கினதே கிடையாது.
அடுத்தது ஹஜர், அதாவது தவறு செய்பவரை புறக்கணித்தல். சரிங்களா? இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய முறையில் ஒரு பயனுள்ள முறை. ஒருத்தர் வந்து ஹஜர் செய்யறது, அதாவது புறக்கணிக்கிறது வந்து அவரை புறக்கணிச்சா ஒரு நன்மை ஏற்படும், அவர் வந்து ஹக்கின் பக்கம் வருவார்னா தான் அந்த புறக்கணிப்பு இருக்கணும். மாறாக நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னா அவர் அதை விட மோசமான நிலைக்கு போயிடுவார் அப்படின்னா அந்த நேரத்தில் புறக்கணிப்பை செய்யக்கூடாது. அதனுடைய விளைவு என்னவோ அதை பொறுத்து தான் புறக்கணிப்பு இருக்க வேண்டும். சில பேருக்கு அவங்க தவறு செய்கிறாங்க என்பதே அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ அவங்க செய்த தவறுன்றதை பொறுமையாக எடுத்து சொல்ல வேண்டும். கையும் களவுமா மாட்டினவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சாக்கு போக்குகளை சொல்லுவாங்க. நிறையா ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களை எல்லாம் சொல்ல முயற்சிப்பாங்க. அவங்க திணறும் போது அதை நாம் கண்டுகொள்ளலாம். குறிப்பாக பொய் சொல்வதில் திறமை இல்லாதவர்களாக அவங்க இருப்பாங்க. பொய் சொல்லவே மாட்டார் இந்த மனுஷன். அடிப்படையில் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் அவர்கள். அவங்க டக்குன்னு பொய் சொல்ல முடியாது, மாட்டிக்குவாங்க. அவங்க திணறதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கேற்ப அவங்களை திருத்த வேண்டும். அடுத்து தவறை கண்டிக்கும் போது ஒருத்தர் இந்த பிழையை செஞ்சிட்டார், டோட்டலாக அவரை ஒதுக்கிடணும், ஃபீல்டை விட்டு தூக்கி போடணும். அப்படி இருப்பது சரியான ஒரு நிலைப்பாடு கிடையாது. அவர் எது செஞ்சாலும் தவறு அந்த மாரி பேசக்கூடாது. அவர் என்ன தவறு செஞ்சாரோ அதுக்காக மட்டும் அந்த கண்டிப்பு அழகான முறையில் இருக்க வேண்டும். டோட்டலாக அவர் எதுக்குமே லாக்கு இல்லைன்ற அளவுக்கு டோட்டலாக அவரை வந்து பாய்காட் பண்ணக்கூடாது. சில நேரங்களில் ஒருத்தவங்க செய்யக்கூடிய தவறை அப்பட்டமாக பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், அதை அப்படி பேச வேண்டும். அடுத்தது ப்ரிவென்டேட்டிவ் மெஷர், மக்கள் தவறில் விழாமல் இருக்கக்கூடிய தடுப்பு முறைகளை வந்து மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கற்பிக்க வேண்டும். பல நேரத்தில் சொல்லி புரிய வைக்கிறத விட நம்ம செயலால் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். இந்த கற்பித்தல் முறை வந்து ரொம்ப பயனுள்ளது. நம்ம செயல்களை கொண்டு மற்றவங்க திருந்துவாங்க பார்த்து. ஒரு ஹார்ஷான நபர் இருக்கிறாரு, இன்னொரு சாஃப்டான நபர் கூட வந்து அவர் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காருன்னா பல காலங்களுக்கு கழித்து இவரும் சாஃப்டான நபராக மாறுவார் அவரோட நடத்தையை விட்டு. இது ரொம்ப பயனளிக்கும். சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து பேசி பேசி இது பண்ணுறதை விட, பயான் செய்வதை விட செயலால் வந்து மார்க்கத்தை வெளிப்படுத்துவது ரொம்ப டக்குன்னு, action speaks more than words சொல்லுவாங்களே அது போல். அடுத்தது அல்லாவுக்கு அஞ்சுமாறு, தக்வாவை மேற்கொள்ளுமாறு அடிக்கடி மக்கள்கிட்ட நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தது குற்றம் பகிரப்படும் போது சந்தர்ப்பங்களில் ரெண்டு தரப்பினரையும் வச்சு நீதமான முறையில் உரையாடல் செய்ய வேண்டும். ஒரு பக்க சார்பாக நம்ம விசாரித்தல் கூடாது. ஒரு வழக்கில் இரண்டு பேரையும் வந்து என்ன செய்யணும், நீதமாக கவனிக்க வேண்டும். அடுத்தது தவறு தனக்கு அநீதி இழைத்த ஒருவரை மன்னிக்கும்படி கேட்க வேண்டும். மன்னிப்புடைய ஃபதாயில்கள், அதனுடைய சிறப்புகளை பற்றி அவருக்கு நினைவூட்டணும். அவர் மன்னிப்பார், மன்னித்தால் நன்மை தானே அவருக்கு.
ஒருத்தருக்கு தவறு செஞ்சிடறாரு, அவருடைய நல்ல குணங்களை பற்றி அவருக்கு நினைவுபடுத்தணும். அதனால் என்ன செய்வார் அவர்? அவர் செஞ்சதுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்பார். ஸோ வந்து மற்றவங்களுடைய குறையை திருத்துவது, பிழையை திருத்துவது வந்து இது நசீஹாவுடைய முக்கியமான ஒரு பகுதி. உண்மையான அறிவுரைகளை வழங்குதல் வந்து முக்கியமான ஒரு பகுதி. வாஜிபாக தவறுகளை திருத்துவது வந்து வாஜிபான ஒரு விஷயமும் கூட, மற்றும் மிக முக்கியமான ஒரு விஷயம். நன்மையை ஏவணும் தீமையை தடுக்கணுன்ற இதை சொல்லிக் கொடுத்த இஸ்லாம் அதே நேரத்தில் அதை எப்படி செய்யணும், எந்த வழிமுறை செய்யணும் என்பது சொல்லிக் கொடுத்துருக்கு. அதையும் ஒருத்தர் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சும்மா போய் நன்மையை தடுக்கிறேன் தீமையை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜாகிலாக போய் அவர் அதை செய்யக்கூடாது. அவருக்கு வந்து அதிகமாக சொர்க்க நரகத்தை பற்றி, சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் நரகத்தில் கிடைக்கும் தண்டனைகளை பற்றியும் அவருக்கு அதிகமாக நினைவூட்டணும். இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு சிறந்த ஒரு சீர்திருத்தவாதியாக அவர் ஆவார். இந்த வழிமுறைகள்லாம் கடைபிடிக்கும் போது தான் நபிகளாருடைய வழியை அதிகமாக படிக்க வேண்டும். எப்படி வந்து நபிகளார் வந்து மற்றவங்களுடைய பிழைகளை திருத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லிவிட்டு முடித்துக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒரு பிரபலமான ஹதீஸ் தான். ஒரு இளம் வயது சஹாபி ஒருத்தவங்க வந்து என்ன செய்கிறாங்க, யா ரசூல்லா எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதித்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கொந்தளிக்கிறாங்க, அவரை அடிக்க கூட முற்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, மா அவரை விடுங்கள் அவரை விடுங்கள் சொன்னாங்க. பிறகு வந்து தனக்கு அருகில் அவரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, இதை உங்கள் அம்மாவோடு செய்ய நீ விருப்பப்படுவியா, உன்னுடைய பெண் பிள்ளையோடு செய்ய நீ விருப்பப்படுவியா அப்படிலாம் கேட்குறாங்க அந்த நபர்கிட்ட. அவர் இல்லை இல்லை என்றார். இப்படியே கேட்டுக்கிட்டே போகிறாங்க. அப்போ நீ எப்படி விருப்பப்பட மாட்டியோ அதே போல தானே மற்ற மனிதர்களும். நீ விபச்சாரம் செய்யணும்னு விருப்பப்படக்கூடிய அந்த பெண் வந்து யாரோ ஒருத்தருடைய தாய் தானே, யாரோ ஒருத்தருடைய மகள் தானே, நீ எப்படி விரும்ப மாட்டியோ அதே மாதிரி தானே மக்களும் அதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அழகிய முறையில் அவருக்கு அதை புரிய வைக்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் இவருடைய உள்ளத்தை சுத்தப்படுத்து, இவருடைய மர்ம உறுப்பை வந்து பாதுகாத்திடு செஞ்சு அனுப்புகிறாங்க. அதன் பிறகு அவருக்கு அந்த நினைப்பே வரல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது நம்மளா இருந்தால் என்னங்க பண்ணியிருப்போம், அங்கேயே அவர் அடித்து காலி பண்ணியிருப்போம். தவறுகளை திருத்துவது என்பது வெறும் பயான்கள் மூலியமாக காரசாரமாக பேசுறதால இது மட்டும் அல்ல வழிமுறை. ஒருத்தவரை மன்னிக்கிறதன் மூலியமாக கூட என்ன ஆகும், அந்த தவறு தீங்கு அந்த இடத்துல நீக்கப்படும். மேலும் துவா செய்யறதுனாலையும் நீக்கப்படும், அழகிய வார்த்தைகளை கொண்டும் நீக்கப்படும், செயல்களை கொண்டும் அந்த தவறு நடைபெறாமல் தடுக்க முடியும். இது எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கையாண்டு இருக்காங்கன்றதை குர்ஆன் சுன்னால நம்ம பார்த்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறைகளை நம்ம அதிகமாக படித்து அதை கையாண்டு மக்களை வந்து சரியான முறையில் வழிநடத்த, தீமைகள் நடைபெறாமல் தடுப்பதற்கு அழகான வழிமுறைகளை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக் கொடுப்பானாக, இலகுபடுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.